நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் ஒரே நாளில் நாடாளுமன்றத்திலிருந்து எழுபத்தி எட்டு எதிர்க்கட்சி எம்பிக்களை இடைநீக்கம் செய்து ஆளும் பாஜக அரசு சாதனை புரிந்துள்ளது. நரேந்திர மோடி அவர்களுடைய வரலாற்று பக்கத்தில் பொறிக்கப்பட வேண்டிய சாதனைகளுள் இதுவும் ஒன்று. அவர்கள் ஏன் இடைநீக்கம் செய்யப்பட்டார்கள், அதற்கான நம்முடைய விமர்சனங்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களது The White Notice. நண்பர்களே, நேற்று திங்கட்கிழமை நாடாளுமன்றம் தொடங்கியவுடன் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோஷமிடுறாங்க, அமளியில் ஈடுபடுறாங்க. எதுக்கு அப்படின்னா, பாதுகாப்பு குறைபாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசாமல் மற்ற விஷயங்களை நாம் பேச முடியாது. மேலும் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பதினாலு எம்பிக்களை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து மக்களவைத் தலைவர் என்ன பண்ணுறாரு, முப்பத்தி மூணு மக்களவை எம்பிக்களை இடைநீக்கம் செய்கிறார். மாநிலங்களவையில் நாற்பத்தி அஞ்சு எம்பிக்களை இடைநீக்கம் செய்கிறாங்க. மொத்தமாக எழுபத்தி எட்டு பேர் நேற்று இடைநீக்கம் செய்யப்படுறாங்க ஒரே நாளில். ஆல்ரெடி பதினஞ்சு பேர்த்த இடைநீக்கம் செய்தாச்சு. தொண்ணூற்றி மூன்று எம்பிக்கள் மொத்தமாக இடைநீக்கம் செய்யப்பட்ட பட்டு அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியே இருக்காங்க. கிட்டத்தட்ட எதிர்க்கட்சி எம்பிக்களில் முக்கால்வாசி பேர் இப்போ வெளியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நாடாளுமன்றத்தில் மசோதாக்கள் வருது, நிறைவேற்றப்படுது. ஆகவே காங்கிரஸ் கட்சி தெளிவாக சொல்லுது என்னன்னா, சர்வாதிகாரத்தின் உச்சகட்டம், எதிர்க்கட்சிகள் எந்த மசோதாக்களை குறித்தும் விவாதத்தில் ஈடுபடக்கூடாது என்று ஆளும் அரசு நினைக்கின்றது. ஆகவே தான் எங்களை இடைநீக்கம் செய்கிறார்கள். ஒன்று. இரண்டு, மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கார். என்னன்னா, மோடி ஜனநாயகத்தை குப்பை தொட்டியில் வீசிவிட்டு சர்வாதிகாரத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை போடுறார். ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்குறார். என்னென்னா, எம்ஓடிஐ மோடிக்கு எம்னா மர்டர், ஓனா ஆஃப், டினா டெமோக்ரஸி, ஐனா India. Murder of democracy in India is called Modi அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுக்கின்றார். நண்பர்களே, நம்முடைய கேள்விகள் என்னென்னா, நரேந்திர மோடி அவர்கள் வெளியே பத்திரிகைக்கெல்லாம் போய் செக்யூரிட்டி பிரீச்சை பற்றி பேட்டி கொடுத்துட்ருக்காரு. அதை நாடாளுமன்றத்தில் பேசுறதுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை? நாடாளுமன்ற பக்கமே வரமாட்டேங்கிறாரு. மணிப்பூர் பிரச்சனையாக இருந்தால் வரமாட்டேங்கிறாரு. எதுவெல்லாம் பேசக்கூடிய விஷயங்களோ அந்த விஷயத்துக்கு நரேந்திர மோடி அவர்கள் நாடாளுமன்ற பக்கம் தலை வைத்து படுப்பதே இல்லை. காசி தமிழ் சங்கம் சங்கமம், வேறு மான் கி பாத், எங்கெங்கெல்லாம் வந்து டிபேட் இல்லாமல் பேச முடியுமோ அங்கெல்லாம் போய் பேசுகிறார். விவாதத்துக்கு அவர் வர்றதில்லை. அதே மாதிரி ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை பற்றி ரொம்ப வீராவேசமாக பேசி கொண்டிருந்த அமித்ஷா அவர்கள், மேலும் நேரு குடும்பத்தை விமர்சிக்கிறன்னா முதல் இடத்துல வந்து நிற்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் ஏன் இந்த விஷயத்துக்கு அஞ்சி ஓடுறாரு? இதை பற்றி ஒரு உரிய விளக்கத்தை கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. தற்போது என்ன ஸ்டேட்டஸ், எப்படி வந்தாங்க, யார் இவங்க, காவல்துறை விசாரித்து வச்சுருப்பாங்கல்ல, அதை வாங்கி கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் படிக்க வேண்டியது, ஏன் ஓடுறாங்க? ஆகவே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை நீங்கள் கேளுங்க, டெமோக்ரஸி இங்கே கிடையாது, இது சர்வாதிகார ஆட்சி அப்படிங்கிற விதத்தில் தான் அவங்க எல்லா நிகழ்வுகளையும் நடத்தி காட்டி கொண்டிருக்கிறார்கள்.